பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் ஆரம்பமாக எனது இனிய இஸ்லாமிய முகமனை தெரிவித்துக் கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஞான முத்துக்கள் எனும் இத்தொடரில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற ஞான கருத்து அல் ஜஹ்லு மௌத்துல் அஹ்யா, மடமை என்பது உயிருள்ளோரின் மரணம். ஒரு மனிதன் அறியாமல் இருந்தால் அவன் உயிரோடு இருந்தாலும் மரணித்த சடலத்திற்கு சமமாவான். அதுதான் இந்த ஞான பழமொழியினுடைய கருத்து. இது எங்கே வருகின்றது என்று சொன்னால், மஜ்மஉல் அம்சால் எனும் கிரந்தத்தில் அல் மைதானி அவர்கள் எழுதிய அந்த மஜ்மஉல் அம்சால் என்ற கிரந்தத்தில் வரக்கூடிய ஒரு கவிதை. அவர் சொல்கிறார், வஃபில் ஜஹலி கபலல் மௌத்தி மௌத்துன் லி அஹ்லிஹி. மடமையை பொறுத்தவரை மரணத்திற்கு முன்னால் அது ஒரு மரணம். அதை தான் என்ன செஞ்சிருக்காங்க, அல் ஜஹலு மௌத்துல் அஹ்யா, அறியாமை என்பது உயிருள்ளோரின் மரணம் என்று அவர் இங்கிருந்து எடுக்கப்பட்டிருக்கு. அப்ப அவர் சொல்றாரு, மடமை என்பது உயிருள்ளோருக்கு அவங்க மரணத்திற்கு முன்பாகவே, உயிர் போனாதான் மரணம் இல்லை, அறியாமல் இருந்தாலே மரணம் தான். அடுத்து அவர் சொல்றாரு, வாஜிசாமுஹும் கபுலல் குபூரி குபூர், அவர்களுடைய உடல் கபரை போலத்தான், கல்லறையை போலத்தான். அவர்கள் உயிரோடு இருக்கிறார்கள், உயிர் இருக்கு, உடல் இருக்கு, ஆனால் அந்த உடல் கல்லறையை போன்று எந்த விதமான மதிப்பும் இல்லாதது. கல்லறைக்கு கூட ஒரு மதிப்பு இருக்கும், அறியாமல் இருக்கக்கூடிய மனிதனுடைய உடலுக்கும் உயிருக்கும் மதிப்பில்லை. தொடர்ந்து சொல்றாரு, வகுல் இம்ரஇன் லம் யுஹ்ய பில் இல்மி மையத்துன், எந்த ஒரு மனிதன் கல்வியை கொண்டு உயிர் கொடுக்கப்படவில்லையோ அவன் ஒரு மையத். வலைஸ லஹு கப்ல நுஷூரி நுஷூருன், அவன் மறுமையில் எழுப்பப்படுவதற்கு முன்னால் அவனுக்கு எந்த விதமான, அதாவது எழுப்புதல் அப்படின்னு சொல்றதை விட இது எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொன்னா, அவனுக்கு எந்த விதமான உணர்வும் இல்லை. உணர்வில்லாத ஒரு மனிதனாகத்தான் கருதப்படுவான், உயிரற்ற ஒரு மனிதனாகத்தான் கருதப்படுவான். அவன் யார் என்று சொன்னால் மடமையில் இருப்பவன், அறியாமையில் இருப்பவன். இந்த அறியாமையை போன்று ஒரு ஆபத்து எந்த சமுதாயத்திற்கும் இருக்கவே முடியாது. இது ஒரு பெரிய ஒரு முசீபத் என்று சொல்லலாம்.
இந்த மடமை ஒரு சமுதாயத்தில் இருந்தது என்று சொன்னால் அந்த சமுதாயம் நிச்சயமாக அழிந்து போவதற்கும் அது மோசமான நிலையை அடைவதற்கும் நிச்சயம் வாய்ப்புகள் உண்டு. அதை யாரும் தடுக்கவே முடியாது. ஏனென்று சொன்னால் அறியாமையில் இருக்கின்ற வரை அந்த சமுதாயத்தை யாராலும் காப்பாற்ற முடியாது. இப்ப சமுதாயம் என்பது பல மனிதர்கள் சேர்ந்ததுதான். அப்ப அந்த மனிதர்கள் அறியாமையில் இருக்கக்கூடாது, அவர்கள் கல்வியை கற்றிருக்க வேண்டும். வள்ளுவன் கூட அழகாக சொல்லுவான், வள்ளுவன் அழகாக சொல்லுவான், கண்ணுடையர் என்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையர் கல்லாதவர் என்று சொல்லுவான். கண் இருக்கிறவன் யார் அப்படின்னா கல்வி கற்றவன் தான் கண் இருக்கிறவன். யார் கல்வி கற்கவில்லையோ அவன் கண்ணிருந்தும் கண் இல்லாதவனை போன்றாவான் அப்படின்னு சொல்லுவார். அப்ப கேடில் விழுச்செல்வம் கல்வி அப்படின்னு வள்ளுவன் தான் சொல்றாரு இல்லையா? இப்ப அந்த விழுச்செல்வம் கல்வி, கல்வி என்பது அந்த அளவுக்கு முக்கியமானது. அந்த கல்வி இல்லாம அறியாமையில் இருந்தாம் என்று சொன்னால் அந்த மக்கள் நிச்சயம் அவர்கள் எதையுமே தெளிவில்லாமல் இருப்பார்கள். எந்த விஷயத்திலையுமே என்ன செய்யாது, அவர்கள் முகத்தை ஒரு திரையிட்டு மறைத்தது போன்று இருக்கும். அவர்கள் ஒரு மயக்க நிலையில் இருப்பார்கள். மயக்க நிலையில் இருப்பவர்களுக்கு நல்ல விஷயங்கள் தெரியாது, உண்மை விளங்காது. இன்னும் சொல்ல போனால் உண்மையும் பொய்யாகவும் பொய் உண்மையாகவும் தெரியும், நன்மை தீமையாகவும் தீமை நன்மையாகவும் தெரியும். அவர்களை பொறுத்தவரை எத்தனை வெளிச்சம் இருந்தாலும் அவர்களுக்கு அந்த வெளிச்சம் உணர்வை கொடுக்காது, இருளில்தான் இருப்பார்கள். அதுபோலதான் இந்த அறியாமை என்பது மிகப்பெரிய ஒரு சாபக்கேடு. எந்த ஒரு சமுதாயத்திற்கும் இது ஒரு மிகப்பெரிய ஒரு கேடாகத்தான் இருக்கும். எனவே அதைத்தான் இந்த பழமொழியில் அவர் சொல்கிறார், அல் ஜஹ்லு மௌத்துல் அஹ்யா. மடமை என்பது, அறியாமை என்பது உயிரோடு இருந்தாலும் அந்த மனிதன் மரணித்தவனாகவே கருதப்படுவான். ஆக அருமையான பெரியோர்களே, சகோதர சகோதரிகளே, இந்த மடமை என்னும் கேட்டை விட்டும் இந்த அறியாமை என்னும் மிகப்பெரிய ஒரு சமுதாய இழிவை விட்டும் இறைவன் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. நம் அனைவரையும் கற்றவர்களாக, அறியாமை விட்டு பாதுகாக்கப்பட்டவர்களாக, மடமையை விட்டும் அனைத்து விதத்திலும் இறைவனால் பாதுகாக்கப்பட்ட கூட்டமாக ஆக்கி வைப்பானாக என்று வேண்டி விரும்பி துவா செய்து இன்றைய உரையை முடிக்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.